அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, தேய்பிறை நவமி திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமா ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ரொம்ப முக்கியமானதுன்னு கருதப்படக்கூடியது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுல ரொம்ப முக்கியமா ஸ்ரீ ராமபிரானுக்கு செய்யக்கூடிய அபிஷேக ஆராதனைகள் மூலியமா உங்க வாழ்க்கையில உங்க பசங்க உங்க ஃபேமிலி நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள், மெயினா கடன் தீரும். அமோகமான நாளா இருக்கப்படுது. அதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருக்கிறது பெரிய ஏற்றம். செவ்வாய் பார்வை டைரக்டா சந்திரன் மேல இருக்கிறது. But at the same time என்னன்னா, அது சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருக்கறனால ஒரு விதத்துல லாபம், ஒரு விதத்துல நட்டம் அப்படி கூட சொல்லலாம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கப்படுதுன்னா, ஒரு வீரியமா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் தனுசு, சிம்மம், மேஷம் இந்த மூன்றுக்கும் இருக்கப்படுது. எடுத்த காரியங்கள்ல அபரிதமான வெற்றியும் உண்டு, சின்ன சின்ன தகராறுகள் உண்டுன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, கும்பத்துக்கு இருக்கப்படுது. எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் பேசி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள், வரவேண்டிய பணம் வரவேண்டிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பயணப்பட்டு கொஞ்சம் அலைஞ்சு தான் வந்து வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி விருச்சிகத்துக்கு கடகத்துக்கு மீனத்துக்கு இருக்க போறது. எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் ஹெல்த் மெயினாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய, மெயினாக சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல ரேஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனா இருக்கிறதுனால Magaram ரிஷபம் Kanni இதுலலாம் இந்த மாதிரி விஷயம் நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பெரிய பெரிய கோவில்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நான் சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து பூராடம், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சந்தோஷமான பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், இன்ப சுற்றுலா எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். செவ்வாயுடைய பார்வைகள் மலை பிரதேசங்களுக்கெல்லாம் நீங்க செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தான தர்மங்களுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. அதுவும் பெண்களுக்கு செய்யக்கூடிய உணவு தானம் பெரிய அளவுக்கு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீட்டில் விட்டு கொடுத்து போறது தான் நல்லது. ஏன்னா சந்திரன் என்ற நட்சத்திரம் சுக்கிரனா இருக்கனால அவசியம் இல்லாத பேச்சு, அவசியம் இல்லாத காரியங்கள்ல நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது. அதுவும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன்னா உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பயணம் சந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில ப்ரெஷரை கொடுப்பார். அதனால எங்கேயா டிராவல் பண்ணா கூட நீங்க எல்லா ஆவணங்களையும் சரியா எடுத்துட்டு போறது நல்லது. சம்டைம்ஸ் வண்டியோட கண்டிஷன்லாம் செக் பண்ணிட்டு போறது நல்லது. உமாமகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி ஜெயம் ஏற்படும். பொறுமையாக செயல்படக்கூடிய காரியங்கள்ல பெரிய ஏற்றத்தை கொடுங்க. இன்றைய நாள் வியாபாரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் வந்து உணவு வியாபாரம், டிராவல் வியாபாரம் இந்த மாதிரிலாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்த நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் எப்படியாவது முடிக்க பார்க்கணும், அவ்வளவுதான். அது ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக முடியும். தைரியமாக உங்க காரியத்தை நீங்கள் எடுத்து முன்னிறுத்தி அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையாட்கள் மூலியமாக ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அது நமக்கு சாதகமா மாறும். காணாமல் போன ரொம்ப முக்கியமான புடவை, இல்லை காணாமல் போனக்கூடிய வஸ்துக்கள் வஸ்துக்கள் அதே மாதிரி வஸ்திரங்கள், இதெல்லாம் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் பை ஃபோர்ஸ் அப்ளை பண்ணால் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து உணவு மேலே ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காரத்தை கம்மி பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பீமசேனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு அருமையான நாள். சந்திரன் என்ற நட்சத்திரம் பூராடம், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். பெண்களுக்கு அதிர்ஷ்டம், பெண்களுக்கு பெரிய ஒரு வெற்றி, ஆளுமையை செலுத்தக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம், குழந்தைகளுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதனால ஃபேமிலியோட ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அமோகமா இருக்கு. முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்னு சொல்லலாம். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு. ரொம்ப முக்கியமான நாளா இருக்கப்படுது. இந்த மாதிரி நாட்கள்ல எந்த விஷயத்த பிளான் பண்ணாலும் அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும்னு சொல்லி உறுதியா சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீடு, மனை, வாகனங்கள், வீட்டுல பூர்வீக சொத்துக்கள், கோவில் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள், எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, பிளான் பண்ண காரியங்களை டப்புன்னு முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள், சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நம்ம எந்த விஷயத்துக்கு இவ்வளவு நாளா ட்ரை பண்றோமோ அந்த விஷயம் பட்டுன்னு நடக்கும்னு சொல்லலாம். தைரியமாக ஒரு காரியத்தை எடுத்து நம்ம ஜெயிச்சு அதுல முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அமோகமா இருக்கு. எல்லா விஷயத்திலையுமே வித் கிளாரிட்டியோட நீங்க செயல்படுவீங்க. நிறைய மாற்றங்களும் பெரிய ஏற்றங்களும் கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான சுவாமிகள்ல ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக செய்யக்கூடிய எந்த காரியங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மெயினா வெள்ளி வியாபாரம் செய்யறவங்களுக்கு, தங்க வியாபாரம் செய்யறவங்களுக்கு, உணவு வியாபாரம் செய்யறவங்களுக்கு, புடவை வியாபாரம் செய்யறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்காவது முடியலன்னா இன்றைய நாள் நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. அதுல உங்களுக்கு ஏகப்பட்ட புண்ணியங்கள் சேரக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி. அதே மாதிரி ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தொல்லைகள், அவசியமில்லாத பிரச்சனைகள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய சந்தோஷமான விஷயங்கள், தெய்வ அனுகூலம் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாள். அதனால பொதுவாகவே பெண்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கூடி வரக்கூடிய நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுப விரயமாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து அலைச்சல் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. திடீர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போற மாதிரி வரும். ஆனா இந்த நாள் எல்லாத்துலயுமே மோஸ்ட்லி வந்து சாதகமாக தான் இருக்கும். ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன நடக்கிறோமோ, என்ன நடத்தணும்னு நம்புறோமோ அது கண்டிப்பாக நல்லபடியா நடக்கும். இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு நிம்மதி, பெரிய ஒரு ஏற்றம், தெய்வ அனுகூலம், நினைத்தது சாதிப்பது, இது எல்லாமே வந்து ஒரு காந்த சக்தி போல உங்களுக்கு நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய குடைச்சல்கள், தேவையில்லாத அவசியமில்லாத பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட சந்தோஷமா எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அது மல்டிபிள் பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெண்டும் கலந்த கலவை, அதாவது வேலையும் இருக்கும், ஃபேமிலி ட்ரிப் இருக்கும், அந்த மாதிரி ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு மஞ்சள். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.